கடவுளை கும்பிடும்போது கண்களை மூடி ஏன் கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தெளிவாக சுருக்கமாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கோவிலில் சாமி கும்பிட்றதுக்காக நீண்ட வரிசையில் நின்று கருவறை பக்கத்தில் போனதும் சாமியை பார்த்ததும் நம்மளையும் மறந்து கண்களை மூடி இறைவனுக்கு ஆரத்தி எடுக்கிறது கூட தெரியாமல் நின்றுட்டு இருப்போம். நாம் கோவிலுக்கு எதுக்காக போகிறோம்? கடவுளை மனதார பார்த்து வணங்குறதுக்காகவும் அவர்கிட்ட நம்மளோட குறைகளை சொல்லி வேண்டுதல்கள் எல்லாத்தையும் கேட்கணும்னு போகிறோம். ஆனால் அங்கே போய் நம்ம எல்லாத்தையும் மறந்து கண்களை மூடி நின்றுடுறோம். கோவிலுக்கு போகும்போது உங்களால் முடிஞ்ச பூ, பழம், தேங்காய் இப்படி ஏதாவது வாங்கி கோவிலில் கொடுங்க. எதுவுமே வாங்கி கொடுக்க முடியாட்டினாலும் கவலைப்படாதீங்க. மனதார இறைவனை வணங்கி வாங்க, அதுவே போதும். கருவறைக்கு பக்கத்தில் போனதும் மூலவரை பார்த்ததும் ஒரு நொடி கூட நீங்கள் வீணாக்காதீங்க. இறைவனை கண் இமைக்காம பார்த்து ரசித்து மனசுக்குள்ள நிறுத்திக்கணும். உன்னை மனதார தரிசித்து உள்ளம் குளிர்ந்தேன், நீ என்னோட உள்ளத்திலும் என்னோட இல்லத்திலும் நிறைஞ்சிருந்து அருளாசி வழங்கணும்னு வேண்டிக்கிட்டு உங்க வீட்லையும் எழுந்தருளுமாறு வேண்டிக்கணும். வீட்டில் தினமும் பூஜை செய்கிற போது கோவிலில் தரிசித்த இறைவனோட திருவுருவத்தை மனசுல நினச்சிக்கிட்டு பிரார்த்தனை செய்யணும். இப்படிலாம் செஞ்சா இறைவனே நம்ம வீட்டில் இருந்து நமக்கு அருள் புரிவது போன்ற மகிழ்ச்சியை நம்மால் கண்டிப்பாக உணர முடியும். இதுக்காகத்தான் கோவிலுக்கு போய் கடவுளை வணங்கும் போது கண்களை மூடிக்கிட்டு வணங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இனிமே நீங்களும் கோவிலுக்கு போகும்போது ஒரு நொடி கூட வீணாக்காம இறைவனை பார்த்ததும் மனதார மனம் குளிர வேண்டிக்கோங்க. இறைவனை கண் இமைக்காம பார்த்து சந்தோஷப்படுங்க. இந்த அற்புதமான ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.